மக்களே, நான் உங்கள் அருள் மாஸ்டர். இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா, 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் வச்சு 1 கிலோ சிக்கன் வச்சு தம் பிரியாணி தாங்க செய்ய போறேன். கேஸ் பற்ற வச்சுக்கலாங்க. சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் போட்டுக்கலாம். 200 ml. பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே ஒரு ஒரு கிராம். 350 கிராம் ஆனியன். அரிசி ஊற போட்டுக்கலாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் ஊறினா போதும். இது வந்து நான் யூனிட் அரிசி வாங்கியிருக்கிறேன். நல்லா யூனிட் அரிசி வந்து லென்த் அதிகமாக வரும். இது நல்லா ஒரு 2 தண்ணி வாஷ் பண்ணிட்டு 2 தண்ணியில் அப்புறம் 3வது தண்ணியில் நம்ம ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு கோல்டு ப்ரௌன் ஆகணுங்க. எந்த அளவுக்கு ஆயிருக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கோல்டு ப்ரௌன் ஆகணும். இப்போ கேஸ் வந்து லோ பண்ணிக்கலாம். 100 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன்ல 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கிலோவுக்கு 10 கிராம். இது சின்ன டீஸ்பூன்ல 2 டீஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும், 10 கிராம். தேவையான அளவுக்கு உப்பு. நான் எவ்வளோ உப்பு போடுறேன்னா ஒரு கிலோவுக்கு 40 கிராம் போடுறேன். நம்ம எப்பவுமே 35 கிராம் தான் போடுவோம். இது தம் பிரியாணினால அப்படியே அரிசியை போட்டு நம்ம டம் போடுறதுனால 40 கிராம். மல்லி ஒரு கை, புதினா ஒரு கை, 200 ml தயிர், 350 கிராம் தக்காளி, 3 பச்சை மிளகாய் 10 கிராம்.
தக்காளி ஒரு 60% வதங்கினா போதும், வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அளவு தண்ணி ஊற்றிடலாம். 1 கிலோ ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு 300 ml தண்ணி ஊற்றணுங்க. இதுவே வந்து அரை கிலோ செய்கிறீங்கன்னா 3/4 லிட்ரு ஊற்றிக்குங்க. இப்போ நீங்கள் அரை கிலோ செய்கிறீங்கன்னா பாதி சொல்லுவீங்க, அப்போ 650 ml ஊற்றினா போதுங்க. ஏன் நான் 3/4 லிட்ரு ஊற்ற சொல்கிறேன்னா அரை லிட்டருக்கு அதில் தயிர் தக்காளிலாம் கம்மியாக போடுறதுனால தண்ணி கம்மியாக இருக்கும். அதனால் அரை கிலோ சைஸில் 3/4 லிட்ரு ஊற்றிக்கணும். 1 கிலோ சைஸில் 1 300 ஊற்றிக்குங்க, கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக ஊற்றுனாங்க 800 ml, இது ஒரு அரை லிட்ரு. இது தட்டு போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு நல்லா ஒரு கொதி வர வரையும் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கலாம். அப்புறம் நம்ம லோ பண்ணணும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. பாருங்க, நல்லா கொதிக்க விட்டோம். கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் ஆகுது. திருப்பியும் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே கொதிக்க விடலாம். தண்ணி நம்மளுக்கு சுண்டக்கூடாது. சுண்டிச்சுன்னா ரைஸ்லாம் வேற வேறையே ஆகிடும். நம்ம தண்ணி சுண்டாத அப்படியே பக்குவமாக அதை கொதிக்க விடணும். 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பாருங்க, சிம்லேயே நம்ம ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம். டைமில் ஒரு கலர் கலரிட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து ஸ்பீடு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கறி போட போகிறோங்க. கறி போட்டுடலாம். நான் நல்லா 1 கிலோ வித்தவுட் ஸ்கின்னு எடுத்து நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, கறியை போட்டு ஒரு கலர் கலரிட்டு நல்லா அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கறி போட சொல்ல நல்லா ஸ்பீடு வச்சுக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே கறி நல்லா வேகட்டும். கறி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு 6 நிமிஷம் கொதிக்க விட்டோம். அப்புறம் லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் விட்டோம். அப்புறம் கறி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம். கறி உடையாத அளவுக்கு இப்படி கலரி விட்டுக்குங்க. இந்த பாருங்க, நம்மளுக்கு தண்ணியே சுண்டலை, மசாலா கிரேவி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. தண்ணியும் நம்மளுக்கு சுண்டலை, தண்ணி சுண்டக்கூடாது நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம அரிசியே போட்டுடலாங்க. இந்த பாருங்க, அரிசி ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிறோம் நம்ம. இதை வந்து சென்டராக போட்டுக்குங்க. இது கறி உடையாத அளவுக்கு டெக்னிக்காக அப்படியே கலரி விடுங்க. சென்ட்ரு வந்து அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சென்ட்ரு மட்டும் லைட்டாக இப்படி கிளறி விடுங்க. ஏன்னா நம்மளுக்கு கறியும் உடையக்கூடாது, ரைஸும் உடையக்கூடாது. ரைஸுக்கும் இந்த மசாலா ஈக்குவலாக வந்துச்சு. இப்போ வந்து நம்ம டம் போட்டுடலாம். இப்போ நம்ம டம் எப்படி போட போகிறோன்னா, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தவா வச்சிட போகிறோம். இப்போ வந்து இதை தூக்கி வச்சிட வேண்டியதுதான். அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, தைரியமாக இருக்கலாம். இப்போ வந்து தட்டு போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் பொறுத்து டம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் நம்ம.
கரெக்டாக டம் போட்டு 20 நிமிஷம் ஆகுது. ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் விட்டோம். அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு, அதான் லோ, அதுலேயே ஒரு கால் ஹவர் விட்டோம். இப்போ டம் எடுத்து பார்க்கலாம். டம் எப்படி வந்திருக்கு பாருங்க. நல்லா மசாலா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அடியும் பிடிக்காதுங்க. ஏன் அடி பிடிக்காதுன்னா நம்ம கீழே வந்து அந்த தவா வச்சிருக்கிறோம் தோசைக்கல், அதனால தைரியமாக இருக்கலாம், அடியே பிடிக்காது நம்மளுக்கு. பாருங்க, ரைஸ்லாம் நல்லா லென்த்தாக வந்திருக்குது, நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்க. நான் ஃபுல்லாகவே கலரி காமிக்கிறேன், அடியே பிடிக்காது பாருங்க. அடியிலேருந்து எடுக்கிறேன் பாருங்க, ஃபுல்லாக அடியிலேருந்து எடுக்கிறேன், அடியே பிடிக்கல பாருங்க. தண்ணியும் ஒரு ட்ராப் கூட இல்லை பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தண்ணியும் ஒரு ட்ராப் இல்லை, அடியும் பிடிக்கல. ஏன்னா நம்ம கீழே வந்து தவா வச்சுன்னா தைரியமாக நம்ம பண்ணுறோம். நல்லா உதிரியாக வந்திருக்கு, நல்லா ஜூஸியாகவும் இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ஃபேமிலியோட. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.